ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், ரொம்ப நாள் கழிச்சு ஒரு லாங் வீடியோ. இது வந்து எங்களோட கிராமத்தில் நடந்த கும்பாபிஷேகத்தோட வீடியோ தான் இது. இதுக்காக நாங்கள் செவ்வாய்க்கிழமை ஒரு நாலரை மணிக்கு மேலே கிளம்பிட்டோம். நாலரை மணிக்கு பாப்பா ஸ்கூல் முடிஞ்சோடனே கூட்டிகிட்டு கிளம்பிட்டோம். நாங்கள் இங்கே நாலரை மணிக்கு கிளம்புனோம். அங்கே போய் சேரும் வீட்டுக்கு போகும்போது நைட் ஆகிடுச்சு. நடுவில் வந்து எங்களோட ரிலேட்டிவ்ஸ் வீட்டுக்கெலாம் போயிட்டு போகிறதுக்குள்ள. பட் ஆனால் எங்களோட கிராமத்தில் அந்த ஈவினிங்கில் நீங்கள் ட்ராவல் பண்ணிங்கன்னா அவ்வளோ சூப்பராக இருக்கும். அங்கே நெல் விதைச்சிருப்பாங்க. அதுக்கப்புறம் அந்த ஜில்லுன்னு காற்று, அந்த ஸ்மெல்லெல்லாம் சூப்பராக இருக்கும். நாங்கள் போயிட்டு வீட்டுக்கு போகும்போது எல்லாம் எங்களோட கிராமம் வந்து புளியரண்ணங்குட்டை, அதை தாண்டி போகிறதுக்கு கிட்டத்தட்ட எயிட் கிட்ட ஆயிடுச்சு. நாங்கள் என்டர் ஆகும்போது கோயிலோட கும்பாபிஷேகத்தோட என்ட்ரன்ஸ் அவ்வளோ சூப்பராக இருந்துச்சு. ரெண்டு பக்கமும் அலங்காரம். இந்த கிராமத்துலலாம் இன்னும் வித்தியாசமாக இருக்கும். ஏன்னா இங்கே சென்னையில் அந்தளவுக்கு அலங்காரம்லாம் பண்ணி இதுவெல்லாம் பண்ணுறாங்களான்னு எனக்கு தெரியல. நான் பார்த்த வரைக்கும் கம்மி தான். பட் கிராமத்தில் வந்து எல்லா தெருக்குமே அலங்காரம் பண்ணுவாங்க. எங்களோட கிராமத்தோட ஸ்டார்டிங்லேருந்து எங்கள் தெரு, அதுக்கப்புறம் அந்த பெரிய வீட்டு தெருன்னு சொல்லி சொல்லுவாங்க, அது ஃபுல்லாகவே அலங்காரம் பண்ணியிருந்தாங்க. ஸோ அன்றைக்கி நைட்டு போயிட்டு டயர்டில் தூங்கிட்டோம். மறுநாள் காலைல எழுந்துச்சி கலச பூஜை நடந்துச்சு. அதுக்கப்புறம் கா சாமிக்கு கண் திறப்பு பூஜை, அதுக்கப்புறம் கோ பூஜையெல்லாம் நடந்துச்சு. ஸோ இது எல்லாமே நாங்கள் கலந்துக்கிட்டு அதுக்கப்புறம் வந்து எங் கோ கோயிலோட உபயதாரர்கள் அப்படின்னு சொல்லிட்டு ஒவ்வொருத்தங்களுக்கும் ஒவ்வொரு விதமான வேலை கொடுத்துருப்பாங்க. ஸோ எங்களோட குடும்பத்துக்கு வந்து அன்னதான பொறுப்பு கொடுத்துருந்தாங்க. கடவுளோட அனுகிரகத்தால் அதை நாங்கள் கரெக்டாகவே பண்ணிட்டோம். அந்த அன்னதான பொறுப்புக்காக நாங்கள் ஃபஸ்ட்டு அன்றைக்கி அந்த பூஜையெல்லாம் அட்டன் பண்ணி முடிச்சுட்டு மார்க்கெட்டில் போய்ட்டு தேவையான திங்ஸ் எல்லாம் வாங்க ஆரம்பித்தோம். நாங்கள் சமையல்கார் வச்சு செஞ்சுருந்தோம். ஸோ பாத்திரத்துலேருந்து ஒரு மொத்தம் முந்நூறு பேருக்கு சமைக்கிற மாதிரி புளி சாதம், சாம் புளி சாதம், தயிர் சாதம், பிரிஞ்சி சாதம், அதுக்கப்புறம் ஒரு கேசரி போடலாம் அப்படின்ற மாதிரி நாங்கள் பிளான் பண்ணி அதுக்கான திங்ஸ் எல்லாம் வாங்குறதுக்கு போயிட்டோம். யாகசாலையில் உபயதாரர்களுக்கான கொடுக்க வேண்டிய மரியாதையெல்லாம் வாங்கிட்டு அதுக்கப்புறம் நாங்கள் ஃபஸ்ட்டு மார்க்கெட் போனது பவுஞ்சூர் மார்க்கெட்டில் போயிட்டு காய்கறி எல்லாமே வாங்கிட்டோம். முந்நூறு பேருக்கு சமைக்கிறது தான் நிறைய வாங்கணும்ல. ஸோ அதனால் மார்க்கெட்டில் போய் வாங்கும்போது ரொம்ப கம்மியாக இருக்கும். நாங்கள் போய் மார்க்கெட்டில் வாங்கும்போது மணி மூணு. அங்கே இன்னும் சீப்பாக கிடைக்கும். அது மட்டும் இல்லாமல் நல்லா ஃப்ரெஷ்ஷான காய்கறியாக கிடைக்கும். அப்படியே கிராமத்துலேருந்து விளைச்சல்ல இருக்கிறதுனால நல்லாவே இருக்கும். ஸோ நாங்கள் காய்கறி வாங்கிட்டு தண்ணி கா பாட்டில், அதுக்கப்புறம் வந்து அன்னதானம் கொடுக்கறதுக்கான பிளேட்டு, சமையல் பாத்திரங்கள்லாம் வாங்கிட்டு அன்றைக்கி வீட்டுக்கு வரும்போது புதன்கிழமை நைட் ஆகிடுச்சு. ஸோ வியாழக்கிழமை காலையில் எங்களுக்கு கும்பாபிஷேகம். ஆனால் அன்றைக்கி நைட்டு புதன்கிழமை நைட்டு வந்து எங்களுக்கு வந்து கரண்ட்டு போச்சு. ஒரு ஏழு மணிக்கிட்ட போச்சு. கும்பாபிஷேகம் முடிஞ்சதுக்கப்புறம் தான் கரண்ட் வந்துச்சு. ஆனால் இவ்வளோ பேருக்கும் சமைக்கிறதுக்கு பிரிஞ்சி சாதம்லாம் இஞ்சி பூண்டு பேஸ்ட்லாம் வேணும்ல. ஸோ அதெல்லாம் அரைக்கிறதுக்கு நாங்கள் ரொம்ப கஷ்டப்பட்டுட்டோம். ஆனால் எப்படியோ கடவுளோட ஆசையினால எல்லாமே செஞ்சிட்டோம். கேசரி, தயிர் சாதம், பிரிஞ்சி சாதமும் ரெடி பண்ணியாச்சு. நாங்கள் கரெக்டாக எயிட் நைன் ஓ கிளாக் கும்பாபிஷேகம். நாங்கள் எயிட் ஓ கிளாக்லாம் எல்லாமே முடிச்சு ரெடி பண்ணி வச்சிட்டோம். சமையல்கார அண்ணாங்கெலாம் ரொம்பவே ஹெல்ப் பண்ணாங்க. அவங்கெல்லாம் வந்து கரண்ட் இல்லைனாலும் எப்படியெல்லாம் ஈஸியாக முடிக்கலான்னு பார்த்துட்டு முடிச்சு கொடுத்தாங்க. ஸோ அதுக்கப்புறம் ச- அன்னதானத்துக்கு ரெடி பண்ணி வச்சுட்டு நாங்கள் வந்து கோயில் கும்பாபிஷேகத்தில் கலந்துக்க போயிட்டோம். அந்த டைமில் வந்து என்ன வீடியோ எடுக்க முடியல, ஏன்னா ஃபுல்லாகவே வந்து சாமி கும்பிட்றதுல தான் கரெக்டாக கவனத்தோடு இருந்தோம். பட் கலசம் வந்து மேலே ஏறும்போது இப்படி தான் இருந்துச்சு. கும்பாபிஷேகத்தை பார்க்குறது ரொம்ப ரொம்ப கொடுப்பனை. அதெல்லாம் பன்னெண்டு வருஷத்துக்கு ஒரு தடவை, இருபத்தஞ்சி வருஷத்துக்கு ஒரு தடவை தான் நடக்கும் அப்படின்ற மாதிரி சொல்லுவாங்க. கும்பாபிஷேகம் முடிச்சுட்டு அன்றைக்கி நைட்டு வந்து எங்கள் ஊரில் பாட்டு கச்சேரி, அதுக்கப்புறம் கரகாட்டம் அதெல்லாமே வச்சுருந்தாங்க. அதில் ஒரு சில கிளிப்பிங்ஸ் மட்டும் இதில் ஆட் பண்ணியிருக்கேன். அதுக்கப்புறம் அம்மனுக்கு வந்து கும்பாபிஷேகம் முடித்து மொதல் சாத்துப்படி பண்ணி ஊர்வலம் வருவாங்க. அந்த ஊர்வலத்தோட ஊர்வலத்தில் எல்லாருமே வந்து வீட்டுக்கு வீடு வந்து அர்ச்சனை கொடுப்பாங்க. ஸோ இந்த மாதிரி எங்களோட கும்பாபிஷேகம் வந்து அவ்வளோ சூப்பராக போச்சு. யார் யாரெல்லாம் இந்த மாதிரிலாம் கிராமத்தில் பார்த்துருக்கீங்கன்றதை கமெண்ட் பண்ணுங்கள். எல்லாருக்கும் எல்லா வளமும் கிடைக்கட்டும். Thank you guys.